மக்களே வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, மெயின்ஸில் கறியை பதப்படுத்தி வைக்கிறாங்களா, அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். புதுசாக வீடியோ பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிட்டு பாருங்கள்.
உடஞ்சே உடையும்.
பார்த்து முடிச்சு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கறியை இப்படி தான் பதப்படுத்தி வச்சுருக்காங்க கண்ணாடி குண்டுக்குள்ளே. இந்த கறியை தொட்டால் உடையும், இன்னொரு கறியை தொட்டால் உடையாது. இந்த கறியை தொட்டால் உடையாது, கல் மாதிரி ஆயிடுச்சு பதப்படுத்தி. இந்த கறியை தொட்டால் உடையாது, இந்த கறியை தொட்டால் உடையும். ஏன்னா இதை பதப்படுத்தலை, அது பதப்படுத்தி வச்சுக்கிறதால அது உடையாது, இது உடையும். நிலக்கரி தான் நிலக்கரி. நெய்வேலி lignite corporation சொல்கிறாங்களே அந்த நிலக்கரி, இந்த நிலக்கரி தான். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இப்படி தான் இருக்கும் நிலக்கரி. லிக்னைட் போட்டிருக்கு பாருங்கள், லிக்னைட் நிலக்கரி. இதோ பாருங்கள், இப்படி தான் இருக்கும் நிலக்கரி.
வெயிட் பார்க்கறது அவ்வளோ பெருசு.
இதை உடைச்சா தூளாகும். ரெண்டு இருக்குது, உடைச்சா தூளாகிறது ஒன்று இருக்குது, தூள் ஆகாமல் ஒன்று. இது பாருங்கள், கட்டை அறுத்து வச்சுருக்காங்க, மரத்தை அறுத்து வச்சுருக்காங்க பதப்படுத்தி. இது வந்து இப்போ கல்லாயிடுச்சு. இந்த கட்டையை அறுத்து வச்சதால் இப்போ இது கல்லாயிடுச்சு. பதப்படுத்தி அறுத்து வச்சதால் இப்போ கல்லாயிடுச்சு இந்த கட்டை. இதுவும் பதப்படுத்தி வச்சு கண்ணாடி கூண்டுக்குள்ளே இருக்குது. பதப்படுத்தி வச்சதால், மரத்தை அறுத்து அதை பதப்படுத்தி வச்சதால் கல்லாயிடுச்சு. இதெல்லாம் காண கிடைக்காத பொக்கிஷம், பார்த்துக்கோங்க. இப்படி தான் மரம் வந்து கல்லாகும். இப்போ நாமே மரத்தை வெட்டி போட்டு அதை யூஸ் பண்ணாமல் இருந்தோம்னு வச்சுக்கோ, மலையாகவும் கல்லாகவும் பாறையாகவும் சொல்லுவாங்களே, அது மாதிரி தான் ஒரு மரத்தை வெட்டிட்டு வந்து பதப்படுத்தி வச்சதால் அது வந்து கல்லாயிடுச்சு அந்த மரம். ஆக்சுவலாக இது மரம், ஆனால் கல் மரம்னு சொல்லுவாங்க. இது மெயின்ஸில் கண்காட்சியில் வச்சுருக்காங்க இதெல்லாம். இப்படி தான் இருக்கும் பாருங்கள், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இதை பாருங்கள், மரக்கட்டை அப்படி தான் கல்லாயிடுச்சு, பாறை ஆயிடுச்சு. இதோ பாருங்கள், மோஸ்ட் ஃபுட்டுன்னு போட்டிருக்கு பாருங்கள், வுட்டுன்னு போட்டிருக்கு பாருங்கள். இது வந்து அந்த நிலக்கரி தோண்ட தோண்ட பூமியில் கிடைச்ச வந்து பொக்கிஷங்கள், காண கிடைக்காத பொக்கிஷங்கள். நிலக்கரி தோண்ட தோண்ட பூமியில் கிடைக்கல சில பொருட்கள், அந்த பொருட்களை சேமித்து வச்சுருக்காங்க. இது யானை தந்தம். பூமியில் தோண்ட தோண்ட பூமியில் சில பொருட்கள்லாம் கிடைக்கல, அதெல்லாம் சேகரித்து வச்சுருக்காங்க. அந்த பொருள்லாம் இதெல்லாம் கண்காட்சியில் வச்சுருக்காங்க. இதை நிலக்கரி வந்து எரியிற மாதிரி இதை பற்றி சொல்வார் பாருங்க, கேளுங்க.
மரம்லாம் காடெல்லாம் உள்ளே போய் தான் கறியானது. அது ஒரே மரம். இது மைண்ட் உள்ளேருந்து எடுத்தாந்து இங்கே வந்து பத்திரப்படுத்தி மக்கள் பார்வைக்காக வச்சு ஒரே டோட்டலாக ஒரே மரம் லென்த்து, இந்த லென்த்து.
பார்த்தீங்களா, சொல்கிறாரு பாருங்கள், ஒரே மரத்தை பதப்படுத்தி வச்சுருக்காரு பாருங்க, சொல்கிறாங்க பார்த்தீங்களா, கேட்டிங்களா?
இதை வந்து.
இப்படி தான் நிலக்கரியை பதப்படுத்தி வச்சு சேமித்து வச்சு நமக்கெல்லாம் அனுப்புகிறாங்க. இது பூமிக்குள்ளேருந்து வர்றதா நிலக்கரி தான். பழைய மரம் அதெல்லாம் மக்கி போய் தான் கறியாகுது.
நண்பர்களே, இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சுனாமி விழாக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ பற்றி கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு வீடியோவில் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பற்றி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye friends.